சுரக்காய் கூட்டு, அதாவது பாட்டில் கார்டு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த கூட்டு எப்படி செய்கிறதுனா, அந்த சுரக்காயோட தோல்லாம் நல்லா சீவி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக, சின்ன சின்ன க்யூப்ஸாக நறுக்கி ரெடியாக வச்சுக்கணும். இந்த மாதிரி விதையெல்லாம் பிஞ்சு சுரக்காயாக இருந்தால் விதையெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, அதை அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுலேயே மஞ்சத்தூள், சாம்பார் தூள், இல்லாட்டி மிளகா மல்லி சேர்த்து அரைச்ச தூள், அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன், ஒரே ஒரு வெங்காயம், எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி அதோடு போட்டு அந்த நறுக்கி வச்ச காயையும் குக்கர்லேயே போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு வேக வச்சு வச்சிடணும். நல்லா குழைய வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு தேங்காயும் ஜீரகமும் மட்டும் அரைச்சி எடுத்துக்கணும், வேறு எதுவுமே அதில் சேர்க்க வேண்டாம். தேங்காய் ஜீரகம் அரைச்ச விழுது எடுத்து வச்சுக்கணும். இப்போ குக்கர் ஸ்டீம் குறைஞ்சோன்னே எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி இருக்குது காயெல்லாம், காய் பருப்பு எல்லாம். அதில் நான் உப்பு போடலை, வேக வைக்கும்போது உப்பு போடலை. தாளிக்கிறதுக்கு கடுகு ஜீரகம் ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிக்கிறோம். இது எதுக்காக கடுகு ஜீரகம் தாளிக்கும் போது மூடி வைக்கிறேன்னாக்கா, அப்போ தான் வந்து வெளியில் தெரித்து அடுப்பு ஃபுல்லாக தெறிக்காமல் இருக்கும். கடுகு ஜீரகம் பொரிஞ்சோன்னே கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து இந்த இதை கூட்டை எடுத்து கொட்டிடணும். அதில் இப்போ தான் உப்பு போடுறேன். உப்பு போட்டு அந்த தேங்காயும் ஜீரகமும் அரைச்ச விழுதை அதோட மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம், கடைசியாக தான் இதை ஊற்றணும். அந்த தேங்காய் விழுதை போட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவுறேன். தூவி கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம். இது சப்பாத்தி, சாதம், இல்லை இப்போ புளிக்குழம்பு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் நீங்களும்.